என்ன தமிழ்நாடுன்னா உங்க அப்பா வீட்டு சொத்தா? நீங்க தான் ஆட்சி அதிகாரத்தில் இருக்க போறீங்களா? ஏன் ஒரு நாள் எங்க கிட்ட அதிகாரம் வராதா? நீங்க வந்து எங்களை பழி வாங்கணும்னு நீங்க வேலை பார்க்குறீங்க. நாங்க உங்களை பழி வாங்க வேணாம். நீங்க செஞ்ச அட்டூழியம், நீங்கள் செய்த ஊழல், சுரண்டல், இதெல்லாம் கையில் எடுத்தாலே ஆயுள் முழுக்க நீங்க ஜெயிலில் இருக்கணும். ஆட்சியாளர்கள், அதிகாரிகள், நீங்க ஜெயிலில் இருக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கணும். அது இல்லாம சும்மா அதிகாரம் இருக்கிறதால பழி வாங்கணும் அப்படின்னாலும் செய்யக்கூடாது. இதுவே உதயநிதியை நீங்க விசாரணைக்கு அழைச்சா சம்மன் இப்படி தான் வீட்டு வெளியில ஒட்டுவீங்களா? உதயநிதி வீட்டுக்குள்ள இப்படி தான் அத்துமீறி போவீங்களா? உள்ள மகளிர் இருக்காங்க. என்ன இது? இதெல்லாம் திராவிட மாடல்ல வரும். இதெல்லாம் அவருக்கு வந்து கருத்தியெல்லாம் எதிர்கொள்ள முடியலங்க. பெரியார் பிம்பத்தை சீமான் தோல் உரிச்சிட்டாரு, கருத்தியெல்லாம் எதிர்கொள்ள முடியல. அதனால இல்லாத ஒரு வழக்கு விஜயலட்சுமி அவங்களுக்கு எடுத்து கண்ணுக்கு தெரிஞ்சது அந்த அக்கா மட்டும்தான் அதை எடுத்துக்கிறது. பார்த்துங்க, இந்த இதுதாங்க பிரச்சனை. அவங்க அசிங்கப்படுத்துறாங்களா? கருத்தியெல்லாம் எதிர்கொள்ள முடியல, அசிங்கப்படுத்த முயற்சி பண்றாங்க. ஆட்சியாளர்கள் அசிங்கப்பட்டு போவாங்க.
பாக்குறீங்க? இப்போ சீமான் அவர்களை தேவையில்லாம இந்த மாதிரி பிரச்சனைகள் இழுத்து வருது எப்படி?
இது வந்து திராவிட மாடல் அரசின் அத்துமீறலை தான் நம்ம பார்க்குறோம். குறிப்பாக நேற்றைய சம்பவத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. சம்மன் வந்து அண்ணன் இருந்தால் அண்ணன் கையில் கொடுக்கலாம். அண்ணன் இல்லாத போது அவர் வீட்டில் அண்ணனுடைய மனைவி இருக்காங்க, அவங்கக்கிட்ட சம்மனை கொடுத்து போயிருக்கலாம். வீட்டில் ஆள் இருக்கும்போதே காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்கன்னா சம்மனை வந்து வீட்டு வெளியில் ஒட்டுறாங்க. வீட்டில் யாருமே இல்லை, பூட்டி இருக்கிற வீடாக இருந்தால் நீங்கள் சம்மனை வெளியில் ஒட்டலாம். வீட்டுக்குள்ளே ஆள் இருக்கும்போது சம்மனை வெளியில் ஒட்டுறீங்கன்னா உங்களுடைய நோக்கம் என்ன? அண்ணன் சீமான் அவர்களை அசிங்கப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் திட்டமிட்டே வேலை பார்க்குறாங்க காவல்துறை அதிகாரிகள். பின்னாடி இருந்து திமுக இயக்குது. அதே போல் காவல்துறை அதிகாரி ஆய்வாளர் அவர் உள்ளே வரும்போதே பிரச்சனை பண்ணணும் என்ற அடிப்படையில் தான் உள்ளே வர்றார். இப்போ அண்ணன் அமல்ராஜ் அவர்கள் கதவை காவல்துறை அதிகாரி திறக்கும் போது என்ன விஷயம்னு கேட்குறாரு. கேட்கும்போது நாங்கள் சம்மன் கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம், சம்மனை கிழிச்சிருக்கீங்க, இது சம்மந்தமாக பேச வந்திருக்குன்னா முடிஞ்சு போச்சு. அண்ணி அழைச்சிருந்தா பேசிட்டு போயிருக்கலாம். விசாரணைக்கு ஒத்துழைப்பா கொடுத்துருப்பாங்க. மாறா என்ன பண்ணாங்க? நடந்தது என்னங்க? அமல்ராஜ் அண்ணா பேசிட்டு இருக்கும்போதே காவல்துறை அதிகாரி தள்ளி விடுறாரு. யூனிஃபார்ம் போட்டிருந்தாரு. இன்னும் ரெண்டு மூணு பேர் யூனிஃபார்ம் கூட போடாமல் இருந்தாங்க. அடித்து தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க, வாகனத்தில் ஏற்றுறாங்க. கையில் அவர் என் கையில் துப்பாக்கி இருக்குங்க பாருங்க, துப்பாக்கி இருக்கு, துப்பாக்கியை கொடுக்க வராரு. என்ன பண்ணாங்க? துப்பாக்கியை வச்சு சுட வந்துட்டாப்புல பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு போட்டு இப்போ கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்காங்க. இப்போ இந்த வழக்கே எடுத்துங்களா, இப்போ நீதிமன்றத்துக்கு போகிறோம். அந்த நீதிமன்றத்தில் மாண்புமிகு நீதியரசர் வந்து இந்த வழக்கை விசாரிக்கணுன்றாங்க. விசாரிக்கிட்டோம், ஒத்துழைப்பு தரமாட்டோன்னு நம்ம சொல்லியிருக்கோமா? விசாரணைக்கு நாங்கள் வரமாட்டோன்னு சொல்லியிருக்கோமா? அண்ணன் ஏதாச்சும் ஒரு காவல் நிலையத்தில் நான் விசாரணைக்கு வரமாட்டேன்னு பேசியிருக்காரா? நீதிமன்றத்துக்கு நான் ஒத்துழைப்பு தரமாட்டேன்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருக்காரா? ஏதாச்சும் ஒரு இடத்துல பேசியிருக்காரா? பேசலைல்ல.
அப்படி இருக்கும்போது ஏன் இப்படி திட்டமிட்டு ஒரு பழி வாங்க வேண்டும் என்ற அடிப்படையில் பண்ணுறாங்களா இல்லையா? அதே போல் ஊடகங்கள், முக்கியமாக நேற்று நட நடந்த சம்பவத்தில் ஊடகங்களை காவல்துறை அதிகாரிகள் தான் அழைச்சிட்டு போகிறாங்க, ஊடகத்தை அழைச்சிட்டு போகிறாங்க. அந்த ஊடகம் இருக்கிறதால தான் இன்றைக்கி மக்களுக்கே தெரிய வருது. இப்போ சன் நியூஸில் தான் நம்ம பார்க்குறோம், அமல்ராஜ் அண்ணன் வந்து துப்பாக்கி எடுத்து சுட வந்ததாகவும் அதன் பிறகு தான் காவல்துறை அதிகாரிகள் கைது செஞ்சது போல் சித்தரித்து போடுறாங்க. சாமானிய மக்கள்கிட்ட செய்தியை கடத்துறாங்க. இத்தனை ஊடகங்கள் இருக்கும்போது ஆவணங்கள் பதிவு செய்யும் போதே இவ்வளவு மக்களை ஏமாத்துறாங்கன்னா ஊடகங்களெல்லாம் இல்லை அந்த இடத்துல என்ன பண்ணியிருப்பாங்க? அவங்களே சும்மா யாராச்சும் சுட்டுட்டு சுட வந்தாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சுட்டு சாகடிச்சிருப்பாங்க. இதை தானே பல இடத்துல பண்ணிட்டு இருக்காங்க. திட்டமிட்டு பழி வாங்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த வழக்கை மீண்டும் எடுத்து விசாரணைக்கு அழைச்சிருக்காங்க. இப்போ இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் விசாரணைக்கு இங்கே வரதா சொல்லியிருக்காரு, வளசரவாக்கம் காவல் நிலையம். உடனே ஈரோடுலேருந்து மறுபடியும் ஒரு சம்மன். எத்தனை சம்மன் அனுப்புவீங்க நான் கேட்குறேன். பெரியாரை பற்றி சீமான் அண்ணன் பேசினார்ல, பெரியாரை பற்றி அண்ணன் சீமான் அண்ணன் பேசும்போது மொத்தமாக ஒரே இடத்துல வழக்கு போட வேண்டியது தானே? எத்தனை இடத்துல விசாரித்தாலும் அண்ணன் பேசுனதுக்கு அதை தானே விசாரிக்க போகிறீங்க. உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறதால எத்தனை காவல் நிலைய நிலையம் இருக்கோ அத்தனை இடத்துல வழக்கு போட்டு அலகழிப்பீங்களா? அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வருது. நீ உண்மையாகவே துணிச்சலான ஒரு ஆளாக இருந்தால் தேர்தல் களத்தில் சந்திக்கணும். உனக்கு துணிச்சல் இல்லைல்ல, அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா இன்னைக்கு அண்ணன் வந்து மக்களை சந்திக்கிறார், நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்களை சந்திக்கிறார், கிளை கட்டமைப்பை ஏற்படுத்த வேலை பார்த்துட்டு இருக்காரு. சீமான் அண்ணன் இந்த வேலையை நோக்கி போயிட்டு இருக்காரு. நீ சம்மன் கொடுக்கும்போது நீ கூப்பிடுற இந்த நேரத்தில் கூட கலந்தாய்வுல இருக்கார். இப்போ நம்ம கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், மக்களுக்கான ஒரு அரசியலை முன்னெடுக்கணும், மாற்று அரசியல் இங்கே தேவைன்னு அண்ணன் சீமான் அவர்கள் உழைச்சிட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் அதிகாரம் தன் கையில் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா காவல் நிலையத்திலையும் வழக்கு பதிவு செஞ்சு இப்போ அலகழிக்கிறான். சீமான் அண்ணன் அலைய விடுறாங்களாம், அலைய விட்டு அவங்களுடைய அதிகார திமிரை காட்டுறாங்களாம். அண்ணன் சீமான் அண்ணன் சொன்னது தான், அதிகாரம் உங்ககிட்ட இருக்கிறதால இன்னும் எத்தனை நாள் ஆடுவீங்க, இன்னும் எத்தனை வருஷம் இருக்கு? என்ன தமிழ்நாடுன்னா உங்க அப்பா வீட்டு சொத்தா? நீங்க தான் ஆட்சி அதிகாரத்தில் இருக்க போறீங்களா? ஏன் ஒரு நாள் எங்ககிட்ட அதிகாரம் வராதா? நீங்கள் வந்து எங்களை பழி வாங்கணும்னு நீங்கள் வேலை பார்க்குறீங்க. நாங்கள் உங்களை பழி வாங்க வேணாம். நீங்கள் செஞ்ச அட்டூழியம், நீங்கள் செய்த ஊழல், சுரண்டல், இதெல்லாம் கையில் எடுத்தாலே ஆயுள் முழுக்க நீங்கள் ஜெயிலில் இருக்கணும். ஆட்சியாளர்கள், அதிகாரிகள், நீங்கள் ஜெயிலில் இருக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கணும். அது இல்லாமல் சும்மா அதிகாரம் இருக்கிறதால பழி வாங்கணும் அப்படின்னாலும் செய்யக்கூடாது. இதுவே உதயநிதியை நீங்கள் விசாரணைக்கு அழைச்சா சம்மன் இப்படி தான் வீட்டு வெளியில் ஒட்டுவீங்களா? உதயநிதி வீட்டுக்குள்ளே இப்படி தான் அத்துமீறி போவீங்களா? உள்ள மகளிர் இருக்காங்க. என்ன இது? இதெல்லாம் திராவிட மாடலில் வரும். இதெல்லாம் அவருக்கு வந்து கருத்தியலாக எதிர்கொள்ள முடியலங்க. பெரியார் பிம்பத்தை சீமான் அண்ணன் தோல் உரிச்சிட்டாரு, கருத்தியலாக எதிர்கொள்ள முடியல. அதனால இல்லாத ஒரு வழக்கு விஜயலட்சுமி அவங்களுக்கு எடுத்து கண்ணுக்கு தெரிஞ்சது அந்த அக்கா மட்டும்தான் அதை எடுத்துக்கிறது. பார்த்துங்க, இந்த இதுதாங்க பிரச்சனை. அவங்க அசிங்கப்படுத்துறாங்களா? கருத்தியெல்லாம் எதிர்கொள்ள முடியல, அசிங்கப்படுத்த முயற்சி பண்ணுறாங்க. ஆட்சியாளர்கள் அசிங்கப்பட்டு போவாங்க.
நாம சட்டப்படி சந்திப்பதற்கு நாம தயாரா இருக்கோம். நாம வந்து எந்த ஒரு சமூக பதட்டத்தையும் ஏற்படுத்த போறது கிடையாது. எந்த ஒரு மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துற போல நம்ம எதையும் செய்ய போறது இல்லை. சட்டப்படி நாம எதிர்கொள்ள போறோம். விசாரணைக்கு கூப்பிட்டா நம்ம வந்திருப்போமே, வரமாட்டேனே சொல்லலையே. அதற்கு முன்னாடி தானே இவ்வளவு பிரச்சனை பண்ணியிருக்கீங்க நீங்க. அப்ப இங்க ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துறது யாரு? இந்த அதிகாரிகள், இந்த ஆட்சியாளர்கள் தான். அப்ப முழுக்க முழுக்க காவல் ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் அவர்களும் அவர் பின்னாடி இருந்து இயக்கக்கூடிய முதலாளி ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த சமூக பதட்டத்துக்கு காரணம். மற்றபடி நாம ஒத்துழைப்பு தரதுக்கு தயாரா இருக்கும்.